முருகனுக்கு அரோகரா என் அன்பு குழந்தையே உன் மனம் கவர்ந்த உன்னுடைய உறவை இந்த பெயர் தானே நீ அழைப்பாய் நான் சொல்வது சரி என்றால் அந்த உறவு உனக்கு மட்டும்தான் தங்கமே யார் தடுத்தாலும் அந்த உறவு உன்னை விட்டு விலகாதே எல்லாம் நடந்து முடிந்து உன்னுடைய மனதில் காயங்கள் ஆழமாக நுழைந்த பிறகுதான் கதவு திறக்கும் அந்த கதவு திறக்கப்பட்டதும் உன் வாழ்க்கையின் பாதையின் வலியும் தெளிவாக வரும். அதில் நீ எங்கே நடப்பது? எப்படி நடப்பது? அனைத்தும் நிச்சயம் வெளிச்சமாகத் தெரிய வரும் தன்றமே. அதுவே உன் எதிர காலத்தை மாற்றும் சக்தி. உன் மனம் அமைதியுடன், உன் உள்ளம் நம்பிக்கையுடன் நீ

அனைவரும் தங்களுடைய மனம் கவர்ந்த உறவை ஒரு செல்ல பெயரால் மட்டுமே அழைப்பார்கள் ஏனென்றால் அந்த உறவு நீடித்து இருக்க வேண்டும் என்பதில்தான் நிச்சயம் அந்த அன்பும் பாசமும் எப்போதும் உங்களை விட்டு செல்லாத தங்கமே இனி யார் தடுத்தாலும் சரி உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கடல் கலங்காதது போல உன்னுடைய மனமும் ஒருபோதும் கலங்காது ஏனென்றால் நான் எப்போதும் உன்னுடன் கவனித்துக்கொண்டு இருக்கின்றேன் தாயாக தந்தையாக தோழனாக காவலனாக உன் கந்தனாக நான் இருக்கின்றேன் நம்பிக்கையுடன் இரு பயப்படாதே வாழ்க்கையின் ஒவ்வொரு படியும் என்னுடைய அருளால் உனக்கு முன்னேற்றம் ஆகும் உன்னுடைய விதிப்படி அனைத்தும் நல்லதாகவே நடந்து தீரும் சந்தோஷமாக இரு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா